மத்தேயுல கூட நாம் வாசிக்கிறோம், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். அப்போ ஆண்டவருடைய கேரக்டர்லாம் என்ன, குணநலங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரொம்ப இரக்கமுள்ள தேவன், தயவுள்ள தேவன், மனத்தாழ்மை உள்ள தேவன், சாந்த குணம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். அப்படிப்பட்ட குணநலன்களை நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்க்கையில நாம் தரித்து கொள்ள வேண்டும். இந்த காரியங்களை, ஒரு சில காரியங்களை மாத்திரமே நான் சொல்ல நேர்ந்துள்ளது. ஏன்னா இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஆண்டவருடைய கேரக்டர் வந்து இன்னும் அநேகங்கள் உண்டு, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் தேவன் உங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை எனக்கு தேவன் வந்து உணர்த்தின ஒரு சில வார்த்தை. ஏன்னா வசனம் சொல்லும்போதே இந்த 2 கொரிந்தியரில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே 5:17 நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே பழையவைகள் ஒழிந்து போன எல்லாம் புதிதான. இது எல்லாருமே சொல்கிற வசனமே. இதில் நான் என்ன சொல்லணும், நான் இதில் என்ன அவங்களுக்கு கன்வே பண்ணணுன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அந்த வசனம் மட்டும் எனக்கு வந்துருச்சு. அந்த வசனத்தை வச்சு தான் நான் பேசணுன்றதை வந்து தேவன் உறுதியாக சொல்லிட்டாரு. ஆனால் என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது தேவன் எனக்கு 2 காரியத்தை மட்டும் சொன்னார். களைந்து போடு, தரித்துக்கொள். இந்த 2 காரியத்தை மாத்திரம் தேவன் என்னிடத்தில் சொன்னார். அந்த 2 வார்த்தையை வைத்து தான் நான் இந்த வார்த்தைகளை வந்து தியானித்து கொண்டிருந்தேன். எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம களைந்து போடணும், எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில தரித்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அதை தான் இன்றைக்கு நம் மத்தியிலே பேசி கொண்டிருக்கிறார். நம்ம எதையெல்லாம் களைந்து போடணும்.